வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. மொத்தம் வந்து 3 சென்ட் லேண்ட் இல்லைங்க. வடக்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. வித் கார் பார்க்கிங்கோடு இருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்துங்க அவ்வளோ அழகாகவும் டிசைனிங்காகவும் கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. நல்லா ஒரு பெரிய சைஸ் கார் நிறுத்திங்க. அது போக 4-5 டூ வீலர் நிறுத்துகிற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் ஏரியாவாக இருக்குது. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டிங்க, அவுட்ரு பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்கு படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. சைடில் வென்டிலேஷனுக்கும் கேப் கொடுத்து பண்ணிக்கிறாங்க. 4க்கு 2 டைல்ஸுங்க, வால் டைல்ஸ் அவுட்டிங்க, நல்லா டிசைனிங்கோடு இருக்குது. எல்லாம் பிராண்டட் டைல்ஸுங்க. இது கிரானைட்டும் பார்த்தீங்கன்னாங்க நல்லா குவாலிட்டியான கிரானைட் தான் போட்டிருக்காங்க. இது வந்து ஹாலுங்க, 16க்கு 17ங்கிற சைஸ்லைங்க ஹாலுங்க. வித் டிவி யூனிட்டு, ஃபால் சீலிங்கோடு வந்துடுதுங்க. டிவி யூனிட்டும் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ இப்போதைக்கு இருக்கிற ட்ரெண்டிங்கில் டிசைனிங்காக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே 4க்கு 2 டைல்ஸ் போட்டிருக்காங்க. பெயிண்டிங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பிரிண்டடு பெயிண்டிங்கு, பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. ஒயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஒயர்ஸுங்க, பிராண்டட் சுவிட்சஸ்ஸு. ரெண்டு பாத்ரூமுங்க, ரெண்டு பாத்ரூமே வந்துங்க அட்டாச் வந்துடும். ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் வந்துடுங்க. இது ஃபால் சீலிங்குமே நல்லா டிசைனிங்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சனை பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் மாதிரிங்க. எல்லாமே செல்ஃப் வச்சுங்க, அதுக்கு டோர் வச்சு கிளாஸோட கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா 4க்கு 2 டைல்ஸுங்க. இது எல்லாமே 8க்கு 10ங்கிற அளவுலைங்க இந்த கிச்சன் இருக்குது. வாஷிங் யூனிட்டோடு இருக்குதுங்க. இந்த பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. 80% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணிக்கலாம். டிடிசிபி அப்ரூவலுங்க, பிளான் அப்ரூவலு அப்படின்னு எல்லா அப்ரூவலுமே இருக்குதுங்க இந்த வீட்டுக்கு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு 8க்கு 16ங்கிற அளவில் இருக்குதுங்க. வித் அட்டாச்சோடு வந்துடும். அட்டாச்சும் பார்த்துட்டிங்கன்னா 4க்கு 8ங்கிற அளவுலைங்க, வெஸ்டர்ன் டைப்லைங்க இருக்குது. நல்லா டைல்ஸ் எல்லாமே நல்ல டிசைனிங்காகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குதுங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறதுங்க இன்னொரு பெட்ரூமுங்க. அது பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவுலைங்க. சேம் அதே டிசைனிங் அதே கலரோடு கொடுத்துருக்காங்க. ஜன்னலெல்லாம் பார்த்தீங்கன்னா மர ஜன்னலுங்க, எல்லாமே மரம் போட்டு பண்ணியிருக்காங்க. யூபிவிசி எல்லாமே செல்ஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கும் பண்ணி வச்சுருக்காங்க. வித் அட்டாச்சோடு வந்துடும்.
இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு கணக்கம்பாளையங்க. கணக்கம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த சைட்லேங்க, வடக்கு பார்த்த மாதிரி வித் கார் பார்க்கிங்கோட 3 சென்ட்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அவுட்ரு பாத்ரூமுங்க வந்துங்க இந்தியன் டைப்பில் 4க்கு 8ங்கிற அளவில் இருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.